கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
பாமகவை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்கு திமுக ட்ரை பண்ணிகிட்ருக்கு. அப்படி ஒருவேளை பாமக வந்தால் என்டிஏ வீக் ஆகும்னு அவங்களுக்கு கணிப்பு. அது ஓரளவு உண்மையும் கூட. இப்போ பாமக வந்தால் இங்கே வட மாவட்டங்களில் ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைஞ்சிரும்னு. ஏன்னா திருமாவளவனுடைய அந்த கூட்டம் இருக்கிறது பார்த்தா நீங்கள் அங்கே இருக்கிற பட்டியலின இளைஞர்கள் பெரும்பாலானவர்கள் விஜயை ஆதரிக்கலாம் அப்படின்னு ரிப்போர்ட்டு. விசிகா சிபிஎம் சிபிஐ போய் தவெக கூட சேர்ந்தாங்கன்னா அவங்க பலம் இன்னும் கொஞ்சம் உயரும்.
விஜய் ஒரு ஃபோர்ஸ் இல்லையா?
அப்போ எந்த அமைப்புமே வேணாம் கட்சி.
வேணும் தான்.
பேசுனதில் இது இது பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். நம்மளை தலைவர் வாரியர்ன்ட்டார். வாரியருக்கு பலரும் பல அர்த்தம் எடுத்துக்குவாங்க. சில பேர் நம்ம வாரியர் டீசெண்டாக அடிக்கணும்னு, சில பேர் நம்ம வாரியர் பழைய ஸ்டைலில் இஷ்டத்துக்கு அடிக்கலாம் அப்படின்னு. சீமான்கிட்ட இவங்க டாக்கில் இருக்காங்க உண்மை தான். ஆனால் சீமான் இவங்களை ஏற்றுக்கணும்ல. அமைச்சிருவோம் மக்கள் நல கூட்டணியை, மீண்டும் மக்கள் நல கூட்டணி 2 விஜய் தலைமையில். அன்னைக்கு ஒரு விஜயகாந்த், இன்னைக்கு ஒரு விஜய் அப்படின்னு கூட உருவாகலாம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு muthaleef அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஒரு வார்த்தையை வந்து அண்மையில் டாக்டர் திருமாவளவன் பயன்படுத்தியிருந்தாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்க, விசிகா வந்து யாராலையும் கட்டுப்படுத்தலாம் முடியாது, விசிகா சொந்தமாகவே முடிவெடுக்கக்கூடிய திறன் பெற்ற ஒரு கட்சி, அதனால் யாரும் எங்களுக்கு பாடம் எடுக்க தேவையில்ல. பாஜகவுக்கு பொதுவாக தான் சொல்கிறாரு இதை.
யாரை சொல்கிறாரு? யாரோ யாரையோவா?
ஆமாம், அதே போல் பாஜகவுக்கு இந்த கூட்டணியை உடைக்கணும்னு ஆசை, அதுக்கு விசிகாவை துருப்புச்சீட்டாக பயன்படுத்த பார்க்குறாங்க, ஒரு நாளும் விசிகா சிக்காது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
அதையும் சொல்லிட்டாரு.
ஆமாம், கிட்டத்தட்ட அலையன்ஸாக செட் ஆயிருச்சு. ஆனால் அந்த வார்த்தையை ஏன் அவர் விடுறாரு? இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதே எப்போ சொன்னார்? பிஜேபி வந்து துருப்பு சீட்டாப்பா அந்த அந்த ஃபேஸ்புக் லைவ்லையா அதில் ஒன்றும் ரெண்டு சொன்னார், அதை விட்டீங்க.
இல்லை, அந்த ஃபுல் ஃபேஸ்புக் வீடியோவில் சொல்லியிருக்காரு.
திமுகவை சார்ந்து தான் சொல்லுங்கள்.
திமுக சார்ந்தா விசிகா இருக்குன்றாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாதுன்றாரு
அப்புறம் இன்னொன்று சொன்னார், தேர்தல் நேரத்தில் கூட்டணிகள் என்பது மாறும் அது சொன்னார்ல.
சொன்னார்.
அதை ரெண்டு மட்டும் வசதியாக விட்டுறீங்க நீங்கள்.
நான் வசதியாக விடலை, மறந்துட்டேன் நான், சாரி.
விசிகா அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. அண்ணன் பேசுனதே சர்ச்சைக்குரிய ரெண்டு பார்ட் அதுதான்.
ஓகே,
அதை விட்டுட்டு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க. பிஜேபிக்கு சொன்னது அதான். பிஜேபி நீங்கள் அவர் அறிக்கை எடுத்து பார்த்தீங்க வச்சுக்கிங்க, நாம் தொண்டர்கள் என்னை கஷ்டப்படுத்துகிறார்கள், நானும் மனிதன் தான், என் நேரத்தை எடுத்துக்கொள்கிறேன், ஐயோ தலைவா, சாரி தலைவா, ஆனால் நாம் திமுகவை சார்ந்து தான் இருக்கிறோம் என்பதை ஒரு காரணம் நினைக்கூடாது.
என்னால் முடியல.
தலைவா இது யாருக்கு சொல்கிறீங்க? இவ்வளோ நேரம் சொன்னீங்க ரைட்டு, இது யாருக்கு? கம்னுரு சொல்கிறேன்னா கேட்டுக்கோ. அதுக்கப்புறம் தேர்தல் நேரத்தில் எதுவும் மாறலாம், கூட்டணி கட்சிகள் இது. தலைவரை இது யாருக்கு? இதுவும் யாருக்கோ புரியும் புரியும், நீ கம்னுரு. அப்புறம் வந்து இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு பார்க்குறாங்க, திருப்புச்சீட்டாக திமுக வந்து இது பாஜக பயன்படுத்த பார்க்குது, அது ஒரு காலும் நடக்காது. இது யாருக்கு? இது அவங்களுக்கு தான், தலைவருக்கு. ஏன்னா இதனால் கோச்சிக்கிட்டாங்கன்னா அதை பார் நான் அடுத்த அறிக்கை இப்படி விட்டுருக்கேன்ல அப்படின்ட்டு. என்ன பிரச்சனை அடிப்படைனா பாமகவை அவங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாமகவை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்கு திமுக ட்ரை பண்ணிகிட்டு இருக்குது. அப்படி ஒருவேளை பாமக வந்தால் என்டிஏ வீக் ஆகும்னு அவங்களுக்கு கணிப்பு, அது ஓரளவு உண்மையும் கூட. இப்போ பாமக வந்தால் இங்கே வட மாவட்டங்களில் ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைஞ்சிரும்னு. ஏன்னா திருமாவளவனுடைய அந்த கூட்டம் இருக்கிறது பார்த்தா நீங்கள் அங்கே இருக்கிற பட்டியலின இளைஞர்கள் பெரும்பாலானவர்கள் விஜயை ஆதரிக்கலாம் அப்படின்ட்டு ரிப்போர்ட்டு, உளவுத்துறை ரிப்போர்ட்டு.
ஓ, திமுக அந்த ரிப்போர்ட் போயிருக்கு. ஓகே
ஆமாம், நீங்கள் அந்த மாநாடு நடந்த பொழுதே எடுத்திருக்காங்க. இப்போவும் பல இது எடுக்கும் பொழுது இவங்க பெண் எல்லாருமே எடுக்கிறாங்க. பெரும்பாலானவர்கள் இளைஞர்கள் விஜய் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்றது. அப்போது இவர் இருக்கிறத விட இவர் இருந்தால் லாபம். ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய், மாம்பழம்னு கூட வச்சுக்கலாம்ல. இவர் இங்கே வந்துட்டார்னா அங்கே வீக்கு, இங்கே ஸ்ட்ராங்கு.
ஓகே, ஸ்ட்ராங் ஆயிருதுன்றீங்க.
இவர் வெளியில் போனால் நஷ்டம் ஒன்றும் இல்லையே.
இல்லை, விசிகா வெளியேறி பாமக உள்ளே வருவதால் திமுகவுக்கு நட்டம் இல்லையா?
இல்லை, என்ன நஷ்டம்?
விசிகா அடுத்து ரிப்ளேஸ் பண்ணிருதா பாமக?
பாமக அவ்வளோதான். இன்னும் கேட்டால் விசிகா இருந்து பண்ணாங்கன்னா பெரும்பாலான நாள் விஜய்க்கு போடுறாங்கன்னா அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இவர் சிதம்பரத்தை ஜெயிச்சதை பார்த்தீங்கன்னா 3 தொகுதி வழக்கமாக தோற்றுக்கிட்டே இருக்காங்க. ஒரு எம்பி இது எடுத்து பாருங்கள். இப்போ போய் அவர் சிதம்பரம் தொகுதியில் எடுத்து ஜெயிச்சார்ல, 3 தொகுதி தோற்றுருப்பார். அரியலூரில் தொடர்ச்சியாக தோக்குறாரு, ஏடிஎம்கே ஜெயிக்குது.
ஓகே,
அதான் 6 தொகுதிக்குள்ளே 3 தொகுதியை நீங்கள் தனியாக எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் இருக்குது. கிட்ட கிட்ட இந்த இடம் ரொம்ப பெரிய ஆலைன்றதுனால கொஞ்சம் வித்தியாசம். அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் வந்து இவங்க கணக்கு போட்டிருப்போம், பாமக வந்தால் லாபம் தானே அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ என்னங்க நம்ம கூட ஒரு நாளாக இருந்தார், எல்லாம் பண்ணார், அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? 2016 கூட அப்படி தான் இருந்தார். நாங்கள் சொல்ல நாங்கள் 200 சீட் நிற்க போகிறோம், நீங்கள் கிளம்புங்கன்னு சொன்னப்போ அவர் கிளம்பி போனார்ல, அந்த மாதிரி கிளம்பி போக வேண்டியதானே. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி விஷயம் வருது பேட்டா அதை பாரு, நாங்கள் வந்து உன்னை நம்பி இல்லை, கூட்டணி டைமில் எதுவும் மாறும் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு தகவலும் உளவுத்துறை இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாமகவை நம்பி நீங்கள் இழுத்தீங்கன்னா திமுகவில் இருக்க கூட்டணி செதறும். ஒருவேளை திருமாவளவன் வெளியே போகிறாருன்னா மக்கள் நல கூட்டணி தலைவர்களோட எப்பவுமே அவங்க ஒரு பாண்டிங்காகவே இருக்கிறாங்க. ஒருவேளை இதை பயன்படுத்தி சிபிஎம் சிபிஐ இழுக்கிறாங்கன்னா கூட்டணியுடைய பலம் குறையும். சிபிஎம் சிபிஐ இல்லாமல் காங்கிரஸும் வந்தால் அது இன்னொன்று விசிகா சிபிஎம் சிபிஐ போய் தவெக கூட சேர்ந்தாங்கன்னா அவங்க பலம் இன்னும் கொஞ்சம் உயரும். அப்போ என்ன ஆகும்னா திமுகவுடைய பலம் தட்டு மேலே தூக்கும், இவங்க தட்டு கொஞ்சம் கீழே இறங்கும். ஏற்கனவே அவங்க இது கீழே இறங்கியிருக்கு. ஒரு பெரிய, அதாவது யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத நிலை உருவாகலாம். அல்லது இந்த குழப்பத்தை பயன்படுத்தி என்டிஏ கூட்டணியை அடிக்கலாம். ஏன்னா என்டிஏ கூட்டணியில் இவரது 4% கழிச்சிட்டா கூட நான் 38%க்கு மேலே வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது எதிர்கட்சி, ஆளுகிற கட்சி, ரெட்டை இலை, ரெட்டை இன்னும் தவெக சின்ன கூட வாங்கலை, அதை கொண்டு போய் இனிமேல் ரீச்லாம் பண்ணணும்.
இவங்க அவங்க கீழே மட்டம் வரைக்கும் போகணும், ஒர்க் பண்ணணும். மக்கள் நல கூட்டணியில் பிரச்சனை எங்கே வந்துச்சு? யார்கிட்டையும் பணம் இல்லை, யாருக்கும் ஒர்க் பண்ண தெரியல, பெரிய பிரச்சனை வந்தது, பெருசாக வந்துச்சு.
உண்மை. புதிய ஒரு கூட்டணி அது.
அவங்களுக்குள்ளேயே முட்டிக்கிட்டாங்க. வைகோலாம் நேரடியாக மேடையிலே திட்டினார் விடுதலை சிறுத்தைகளை. அப்போ இருக்கா?
எஸ்,
அப்போ இந்த மாதிரி பிரச்சனையும் தாவேகாக்குள்ளே வரும். ஏன்னா பணம் செலவழிக்கணும், யார் செலவழிக்கிறதுன்றது பிரச்சனை வரும்.
விஜய் தான் இருக்கார்ல.
விஜய் நல்லா செலவழிப்பார். அப்போ ஒரு தொகுதிக்கு 5 கோடி ரூபா மேலே செலவழிக்கணும்னா யோசிச்சு பாருங்கள். அப்போ இந்த பிரச்சனை அவங்களுக்குள்ள ப்ராக்டிக்கலாக இருக்கிற பிரச்சனை. என்ன தான் நீங்கள் மக்கள் நல கூட்டணி எல்லாம் வந்து மக்கள் ஓட்டு போட தயாராக இருந்தாலும் நீங்கள் வேட்பாளர் நிறுத்துறது மற்ற விஷயங்கள்லாம் அப்போது இது வந்து தேர்தலில் எதிரொலிக்கும். இதனால என்ன பாதிப்பு வரும்னா திமுக கூட்டணிக்கு பாதிப்பு வரும். அதனால் பாமகவை வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். விட்டுடலாம்.
ஆனால் பாமக இழுக்கிற எண்ணம் வந்து திமுக இருந்துச்சுன்றீங்க.
ஏங்க இருந்தனால தானேங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையே வந்தது. பேசி முடித்ததுனால தானேங்க பிரச்சனை. அவர் அங்கே போகணும் இவர் இங்கே வரணுன்றதுனால தான் பிரச்சனை. இல்லாட்டி அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? முகுந்தன்லாம் மேட்டரே கிடையாது. அது ஏற்கனவே பேசி முடிச்சிட்டாங்க. எங்கே போகிறது யாருன்றதுல தான் பிரச்சனை. அவர் அங்கே போனால் தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
ஓ, அப்பாவுக்கும் மகனுக்கும் அதான் பிரச்சனைன்றீங்க.
அதான் பிரச்சனை. சரியாயிடும், இல்லை சரியாகிடுவாங்க.
இல்லை, இப்போ இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் பாமக எங்கே போவாங்கன்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பு என்டிஏ தான் போகிறாங்கன்றீங்க.
டிஎம்கே ஏடிஎம்கே கூட்டணி தான் போகும், என்டிஏ தான் போகும். இவங்களும் அந்த இது மூடுக்கு வந்துட்டாங்க. கை வச்சா சிக்கல் வரும், திருமா சும்மா விட மாட்டார். திருமா, சிபிஎம், சிபிஐ, வேல்முருகன் 4 பேரும் தவெக போகிற மாதிரி வரும்.
விஜய்கிட்ட போனால் போயிடுவாங்க.
அதான் யாதவ் அர்ஜுன் பேட்டி பார்த்தீங்கல்ல, டிசம்பரில் பாருங்கள், என் கூட்டணி எத்தனை கட்சி எங்கள்கிட்ட வருது பாருங்கன்னு. இதெல்லாம் அதோடைய வெளிப்பாடு தான். அதனால் என்ன ஆகிடும்னா 3 ஆகிடும், 3 ஸ்ட்ராங் பார்ட்டி ஆகிடும்.
புரியுது.
ப்ளஸ்ஸு இவர் சீமான். அப்போ 3ல் யாருக்கு அடி விழும் தெரியாது. யாருக்கு அடி விழும், லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு யார் வருவா, இல்லை 3 பேருமே பிரிச்சுக்குவாங்களா, அந்த மாதிரிலாம் இருக்குது.
விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு தன்னுடைய கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப அந்த கூட்டத்துக்கு பங்கெடுத்த தன்னுடைய தொண்டர்களுக்கு வந்து பேசியிருக்கிறாரு திரு விஜய் அவர்கள். விர்ச்சுவல் வாரியர்ஸ் எப்படி செயல்படுறாங்கன்னு பார்க்குறீங்க. அவருடைய அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறது டுவர்ட்ஸ் எலெக்ஷன் எப்படி இருக்குது? கிரவுண்ட் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்களா? தாவேக்காவோட நிலை எப்படி இருக்கிறது?
விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் நான் கேட்குறேன், தகவல் தொழில்நுட்ப அந்த அணிக்கு யார் தலைவர்? மாவட்ட வாரியாக வட்ட வாரியாக இந்த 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 பிரித்து கொடுக்கறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அவங்க என்ன ஒரு வேலை பண்ணுறாங்க? இப்போ எங்களை மாதிரி
இன்டர்வியூ கொடுக்குறாங்க, அவங்கள ஆதரித்து பேசுகிறவங்கள பற்றி கட் பண்ணி போடுறாங்க, அவங்க ட்வீட் பண்ணுறாங்க.
யாருக்கு யார் இன்டர்வியூ கொடுக்குறா?
கட்சியில் இருக்கிறவங்க மற்ற ஊடகங்களுக்கு போய் இன்டர்வியூ கொடுக்குறாங்கல்ல, சின்ன சின்ன யூடியூப் சேனல்ஸ்லாம் போய் கொடுக்குறாங்கல்ல, கட்சியினுடைய நிர்வாகிகள் தான்.
யார் யார் கொடுக்குறா சொல்லுங்கள். அதான் யார் சொல்லுங்கள்.
ஏ, இப்போ அண்மையில் ஆதரவு கொடுத்தாரு.
ஏங்க அவர் அத்தி பூத்த மாதிரி இது நாலாவது இன்டர்வியூ. அப்புறம் அவர் கல்லாட்டாவில் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, ஏன் வரல?
யாரு?
ஆதவ் அர்ஜுனா என்ன அப்படியான்றீங்க?
அப்படியா?
ஏங்க 2 பெரிய பத்திரிகையாளர்கள் அவரை பேட்டி எடுத்தாங்க, ஷபீர் அண்டு இன்னொரு
ஆ, வந்துச்சு. அது லக்ஷ்மி மேம் எடுத்தாங்க, வந்துச்சு. அந்த இன்டர்வியூ வந்துச்சு.
ப்ரொமோ வந்துச்சா இன்டர்வியூ வந்ததா? நல்லா சொல்லுங்கள்.
ஓகே, நான் ப்ரொமோ பார்த்தேன், கண்டிப்பாக இன்டர்வியூ வந்திருக்கும்னு நினச்சேன் நான்.
நீங்களே குழம்பிட்டீங்களா? நான் கூட பார்த்தேன், நினச்சிங்க வந்துச்சா?
இன்டர்வியூ வரலையா?
எனக்கு தெரில, வந்த மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே
நானும் தேடி பார்க்குறேன், இல்லை. ஷபீரை கேட்கல, 2-3 தடவை கேட்டேன், ஆனால் வந்துடும்னாப்புல.
ஓகே
அப்புறம் நான் கேட்கல, விட்டுட்டேன்.
ஓகே,
வந்துச்சா?
இது தெரியல, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் தான், நான் தெரியல.
அப்போது அவர் எப்போ அதெல்லாம் இன்டர்வியூ கொடுக்குறாரு, அதையும் கூட வர விடாமல் பண்ணுறாங்க. சரி, இது இன்டர்வியூவில் தந்தியில் வந்துடுச்சு.
அவரை விட்டுருங்க. வேறு ஏன் இது எல்லாமே இப்படி தான் பத்தாம் போதும் அப்போ அப்படி இப்படி இப்படின்றீங்க.
அதான் நான் கட்சியில் பேசுகிறவங்க இருக்காங்களே என்ன.
சரி, யாருன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஒரு 3 பேர் இருப்பாங்களா?
ஆமாம்
யார் யார்? சுரேஷா, ரமேஷா? அவர் பேர் ரமேஷ் கொடுக்குறாரு.
ஆமாம், ரமேஷ் நினைக்கிறேன் ஒருத்தர் ரமேஷ், ஒருத்தர் மணி.
வீர விக்னேஷ் கூட இப்போ கொடுக்குற மாதிரி தெரியல.
ஆமாம், கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
லயோலா மணி கொடுக்குறாரு.
ஆமாம், மணி கொடுக்குறாரு.
சம்பத்குமார் கொடுக்குறாரா?
இல்லை, கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
இல்லை. ஏங்க எவ்வளோ பெருசாக சொன்னீங்க, திடீர்னு கேட்டவுடனே கம்முன்னு ஆகிட்டீங்க.
பெருசாக யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்காங்கல்ல அவங்க தொண்டர்கள் சில பேர், அவங்களாம் யூடியூப் சேனல் அவங்க தனியாக பேசிக்கிறாங்க. அது ஐடி விங்கில் வராதா?
அது எப்படி வரும்?
ம்
கட்டுப்பாடற்ற ஒரு இது வந்து சிக்கலை கொண்டு போய் விடும்.
ம்
அவர் வாட்டில் யாரையாவது ஒருத்தர் திட்டிட்டார், ஒரு கேஸ் ஆகிடுச்சுன்னா நீ பார்த்துக்கன்றுவாங்க. தம்பிகளுக்கு சொல்கிறேன், எனக்கு என்னென்னு பண்ணி கேஸ் ஆகிடுச்சுன்னா சிக்கலாகிடும். அதனால் இது அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு கட்சி, அதோடைய சமூக வலைதளம் இப்போ இது இருக்குது, பெண்ணு கட்டுப்படுத்துது. அது இல்லாமல் அவங்கவுங்க தனித்தனியாக வச்சுருக்காங்க. யாரை மிதிக்கணுமோ மிதிக்க வைக்கிறாங்க. அடியாட்களை வச்சுக்கிட்டு சம்பளம் கொடுத்து, அவனுக்கும் திமுக சம்மந்தம் இல்லை. அவன் நாளைக்கே வேறு யாராவது சம்பந்தம் அதுக்கு போய் ஆகிடும்.
அங்கே போயிடுவான்.
அதனால் அடியாட்களை வச்சுட்டு பண்ணுறாங்க. உங்கள்கிட்ட அடியாட்களை தேவையில்லை, எங்கள்கிட்ட எல்லாம் இருக்காங்க வாரியர்ஸ்ன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்கள ஒரு நெறிப்படுத்தி பண்ணுற வேலையை பண்ணணும்ல. என்ன
அதுக்கு தான் கூட்டம் போட்டிருக்காங்க, அரவணைச்சிருக்கிறாங்க, வழிகாட்டுதல் சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது விஷயம் நடக்கும்.
ஏதாவது ப்ரெஸ் ரிலீஸ் வந்துச்சு?
ப்ரெஸ் ரிலீஸ் வரல, ஃபோட்டோஸ் பார்த்தோம்லாம் நம்ம.
ஃபோட்டோஸ் பார்த்தா என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
பொதுச் செயலாளர் எல்லாரையும் வரவேற்கிறாரு, பொதுச் செயலாளர் வந்து மாலை போட்டுறாரு, எல்லாருக்கும் மரியாதை செலுத்துறாரு.
ஏங்க பொதுச் செயலாளர் நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்களா, உண்மையாக பேசுகிறீங்களா?
நான் எதுக்கு கிண்டல் பண்ண போறேன்?
அப்புறம் நான் என்ன கேட்குறேன்,
டிவிக்கோட பொதுச் செயலாளர் யாரு? ஆனந்த் அவர்கள் தான் பொதுச் செயலாளர்.
நான் அதை கேட்கல. நான் என்ன கேட்குறேன், கூட்டம் நடந்தது, அதோடைய ப்ரெஸ் ரிலீஸ் எதாவது வந்ததா?
ப்ரெஸ் ரிலீஸ் வரல.
ஏங்க அப்புறம் நீங்கள் எதை வச்சுங்க நீங்கள் பேசுகிறீங்க?
கட்சி தொண்டர்கள் தோழர்கள் இந்த மாதிரி நடந்து முடிஞ்சிருக்குன்னு பதிவுகள் போட்டிருக்கிறாங்களே, நடக்க போகுதுன்னு சொன்னாரா இல்லையா?
அதாங்க அவங்க
அது ப்ரெஸ் ரிலீஸ் வந்துச்சு, அவர் கொடுத்தாரு, அறிக்கை வெளியிட்டாரு.
நடக்க போகுதுன்னு சொன்னாங்க, நடக்குதுன்னு சொன்னாங்க, நடந்துச்சு.
நடந்து முடிஞ்ச பிறகு எதுவும்
நடந்து முடிஞ்சோடனே 4 பேர் ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க.
ஆமா
நான் கேட்குறது, இந்த கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது இந்த மாதிரின்னு ஏதாவது ப்ரெஸ் ரிலீஸ் வந்ததா?
அந்த மாதிரி எதுவும் வரல.
ஏன் வரல? முடிவு எடுக்கலை. வழக்கம் போல் கூடி பேசி கலைஞ்சிட்டாங்க. பேசுனதில் இது இது பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம், நம்மளை தலைவர் வாரியர்ன்ட்டார். வாரியருக்கு பலரும் பல அர்த்தம் எடுத்துக்குவாங்க. சில பேர் நம்ம வாரியர் டீசெண்டாக அடிக்கணும்னு, சில பேர் நம்ம வாரியர் பழைய ஸ்டைலில் இஷ்டத்துக்கு அடிக்கலாம் அப்படின்னு. நான் சொல்ல வர்றது அது இல்லைங்க. இந்த தேர்தலுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ண போகிறீங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நம்முடைய சமூக வலைதள அணி உலகத்திலேயே பெருசு. உலகத்திலேயே இந்தியாவிலையா?
உலகத்திலேயே
உலகத்திலேயே பெருசு. அப்போது நம்ம இது பறந்து விரிந்த உலகம். அப்போது நம்முடைய கட்சி கொள்கைகள், மற்ற விஷயங்கள், கொள்கைகள்
இந்த கொள்கைகள்னு மற்ற விஷயங்களும் அமைதியாக இருக்கீங்க.
இல்லைங்க, கொள்கைகள்ன்றோன்னு ஸ்ட்ரக் ஆயிடுச்சு எனக்கு. சரி, கொள்கைகள் மற்ற விஷயங்கள் ஒவ்வொருத்தையும் கொண்டு போய் ப்ரொபகண்டா பண்ணணும்.
மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதான் உங்களுடைய கொள்கைகள்.
ஆமாம், நான் இல்லை இன்னொன்று சொல்லிட்டாரு ஆதவ் அர்ஜுனா, திமுக என்னவோ அதான் நாங்கன்ட்டாப்புல. கவனிச்சிங்களா இல்லையா?
அண்ணா வந்து பொதுவான ஒரு இதை உருவாக்கிட்டார், அதுதான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான். நீ ரொம்பலாம் அழட்டிக்க வேணாம். அண்ணா இசம் தான் எங்கள் இசன்டாப்பில். அதனால் அந்த கொள்கைகள், அப்புறம் கட்சி தலைவருடைய விஷயங்கள், மற்ற எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு போகிறது, கட்சியுடைய அடுத்த கட்ட கட்ட நிலைகள் இதை கொண்டு போகிறது. இது இல்லாமல் மிலிட்டண்ட்டாக ஒரு அணி மக்கள்கிட்ட எதிர்கட்சிகளுடைய பிரச்சனைகள், அதாவது ஆளுங்கட்சி என்னென்ன பண்ணுது, அந்த தவறுகள், ஆர்டிஐ போடுறது, மற்ற விஷயங்கள், இதெல்லாம் ஒரு மிலிட்டண்ட்டாக ஒர்க் பண்ணுற வேலையை பண்ணணும். அந்த மாதிரி ஏதாவது வழிகாட்டினாங்களான்னு கேட்குறேன்.
வழிகாட்டுனாங்களா வழிகாட்டலையான்னு எப்படி நமக்கு தெரியும்னு கேட்குறேன்.
தெரியாது. அதுக்கு தான் ப்ரெஸ் ரிலீஸ் ஏதாவது இருந்ததான்னு கேட்டேன்.
இல்லை
இல்லை இல்லை வேறு யார்ட்டையாவது தலைவர்கள் யாராவது பேட்டி கொடுத்து நாங்கள் இந்த மாதிரிலாம் ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படி எதுவும் பேட்டியும் இல்லை இல்லை, அவ்வளோதான்.
இல்லை
அதனால் இவங்க இந்த பண்ணுறது எல்லாமே இப்படி தான். நான் இன்னும் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். ஒரு கட்சி
இல்லை, நீங்கள் குறிப்பிட்டு கார்னர் பண்ணி டிவிகேவுடைய எல்லா மைனஸையும் எடுத்து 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 சொல்கிறீங்க. Your targeting TVK அப்படிங்கிற ஒரு கிரிட்டிக்ஸ் உங்கள் மேலே இருக்கே.
டார்கெட்டிங் டிவிகேன்றது வந்து அவங்கள இது பண்ணுறது கிடையாது. அவங்கள வந்து மோசமாக நம்ம நீங்கள் பாருங்கள், ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த பத்திரிகையாளர் உட்காந்துட்டு கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நான் பண்ணுறது கிடையாது. இது வந்து எப்படின்னா ஒரு சக தோழனாக நம்ம வந்து சில விஷயங்கள் சொல்கிறோம். இது நடந்தால் இது இருக்கும், இப்படி நடந்தால் இப்படி போகும், நீங்கள் இந்த இது பண்ணுறீங்க, இது வந்து உங்களுக்கு சிக்கலாக மாறும்னு இவர் வந்து எங்களுக்கு சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் அவங்க பார்வை இருக்குது. அவங்க பார்வை இல்லை, அவங்களுக்கு இது சொல்கிறதுனால யார் செயல்படலைன்னு வருது இல்லை, அவங்களுக்கு அந்த பயம் வருது. அப்போ அவங்க அந்த தொண்டர்களே இல்லாட்டி ஒரு இந்த மாதிரி ஒரு செட்டப்பு போராளிகள், திடீர்னு செட்டப் போராளிகள் சில பேர் வருவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஓகே,
ஒவ்வொரு தடவையும் வருவாங்க, காணப்படுவாங்க. அதில் சில போராளிகள் வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கட்சிக்கு போராளியாக இருப்பாங்க. அப்போ பார்க்கணும் அவங்களுடைய வீரத்தை. இப்போ இதுக்கு போராளியாக இருக்காங்க. அந்த போராளிகளுடைய வீரம் என்னென்னா நமக்கு தெரியும், அவங்க யார் யார்கிட்ட இருந்தாங்க, எப்படி இருந்தாங்கன்னெலாம் தெரியும். அப்போ அந்த போராளிகள் வந்து இந்த மாதிரி வந்துக்கிட்டு அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று அது பண்ணி டைவர்ட் பண்ணுறது. நான் என்ன சொல்கிறேன், நான் கிரிட்டிசைஸ் பண்ணுறேன்றீங்கள்ல, ரொம்ப சிம்பிள் கேள்வி தான் நான் கேட்குறேன். ஒரு கட்சி இதை வந்து ஹரிஹரனும் கேட்குறாரு, அப்போ அவர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாருன்னு அர்த்தமா? இல்லை இவர் குருமூர்த்தி கேட்குறாரு, அவரு கிரிட்டிசைஸ் பண்ணுறாரா? பாண்டே கேட்குறாரு, கிரிட்டிசைஸ் பண்ணுறாரா? லக்ஷ்மணன் கேட்குறாரு, மணி கேட்குறாரு. ஆனால் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பாணியில் கேட்குறாங்க. சில பேர் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. நான் அதெல்லாம் பண்ணலை. நான் என்ன சொல்கிறேன், ஒரு அதிகமான இளைஞர்கள் கொண்ட கட்சி இன்றைக்கி எந்த கட்சி?
இன்னைக்கு விஜய் கட்சி சொல்லலாம், நாம் தமிழர் சொல்லலாம், திமுக சொல்லலாம்.
திமுக சொல்லலாம். திமுகவில் யார் இளைஞர் அணி தலைவர்?
இன்னைக்கு இளைஞர் அணியின் தலைவர் வந்து உதயநிதி ஸ்டாலின் தான்.
நாம் தமிழர் கட்சியில்
நாம் இளைஞர் பாச ஒருங்கிணைப்பாளர் நிறைய பேர், சாட்டை துரைமுருகன் இருக்காரு, இடும்பாவனம் கார்த்தி இருக்கிறாரு, நிறைய பேர் இருக்காங்க.
இடுமான கார்த்தி நிறைய பேர் இருக்காங்க,
இளைஞர் பாச ஒருங்கிணைப்பாளர் தனியாக வச்சிருக்காங்க அவங்க.
தனியாக வச்சுருக்காங்க. இளைஞர் அணின்னு தனியாக வச்சுருக்காங்க. தவெகல
முகம், முகவரி, அடையாளம் எல்லாமே விஜய் தான் சார்.
அவரே சாப்பிடுவார், அவரே சமையல் பண்ணி.
இல்லை, விஜய்ன்ற ஒரு ஃபோர்ஸுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை பேர் வச்சாலும் ஈக்குவல் ஆகாதுன்றாங்க அவங்க.
இல்லை, நம்ம இதை கடந்துருவோம், கிண்டலை கடந்துருவோம்.
இல்லை, நான் திரும்ப திரும்ப சொல்றது கிண்டல சீரியஸுங்கிற நான். விஜய்ங்கிற ஒரு மனிதர் போதும் அவங்க நம்புறதை நீங்கள் ஏன் மட்டுப்படுத்தி நினைக்கிறீங்க?
இல்லை
விஜய்ன்ற ஃபோர்ஸ் இல்லையா? விஜய் ஒரு ஃபோர்ஸ் இல்லையா?
அப்போ எந்த அமைப்புமே வேணாம் கட்சி.
வேணும் தான், அமைப்பு வேணும். நீங்கள் நினைக்கிறீங்கன்னா எடுத்த உடனே ஒரு பிரபலம் தன்மை வாய்ந்த நபர்களை எப்படி ஒரு கட்சிக்குள்ளே கொண்டு வரல, அதுக்காக நீங்கள் திட்டுறீங்க, விமர்சனம் பண்ணுறீங்க.
ஏன் என்னங்க நீங்கள் ஏன் சப்ஜெக்ட் மாறுறீங்க?
ஒரு கட்சினா அமைப்பு சட்டம்னு கட்சிக்கு இருக்குது, கட்சி ஸ்தாபனம்னு ஒன்று இருக்குது.
பைலா இருக்கு. ஆமாம்,
கட்சி ஸ்தாபனத்தில் ஒரு கட்சிக்கு பல அணிகள் இருக்கும். அப்புறம் எதுக்கு மட்டும் விஜயை முகமாக வச்சுக்க வேண்டியதானே? சமூக வலைதள அன்னைக்கு ஏன் அதுக்கு ஒரு கூட்டம் நடத்துகிறீங்க? விட்டு போக வேண்டியதானே? விஜய் அவர் தான் முகம், அந்த முகத்தையே பார்த்துட்டு இருப்பானே, ஏன் அதுக்கு மட்டும் நடத்துகிறீங்க? ஏன்னா உங்களுக்கு பேஸே இதுதான், இதை தாண்டி வேறு அரசியல் கிடையாது. ட்விட்டரில் இதில் தான் களமாடிக்கிட்டு இருக்கிறீங்கன்ற நீங்கள்
வக்ஃபு திருத்த எதிர்த்து அவங்க போராட்டமே பண்ணலன்றீங்க, களத்துக்கே அவங்க வரலன்றீங்க.
என்ன பண்ணாங்க மாவட்டம் ஃபுல்லாக பண்ணாங்க.
ஆ,
உண்மையிலேயே இந்த விஷயத்தில் அவங்க இறங்கி பண்ணாங்க, அதெல்லாம் நான் மறுக்கலை. நான் சொல்ல வர்றது அந்த போராட்டன்றது ஏன் வெளியில் வரல, ஏன் பெருசாக ஆகலை அப்படின்னா, இல்லை இல்லை அது மறைப்பாங்க.
மீடியாக்கள் மறைக்கிறாங்க சார், டிவிக்கு மீடியாக்கள் காட்ட மாட்டேங்கிறாங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் சொன்னேன்ல, அவங்க சமூக வலைதளம் எத்தனை இதில் நீங்கள் போட்டுறீங்க சொல்லுங்கள். இந்த மாவட்டத்தில் நடந்ததுன்னு எத்தனை பேர் ஷேர் பண்ணியிருக்கீங்க, எத்தனை பேர் அதை கொண்டு போயிருக்கீங்க? இல்லையே. உங்கள் இதெல்லாம் வேறு வேறு இதில் போய்கிட்டு இருக்குது. இல்லை யாராவது தேடி பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. தவிர உங்கள் கட்சியுடைய பாசிட்டிவ் ஒருத்தர் உட்காந்து ஒரு இதில் கேட்க சொல்கிறாரு, ஒரு ஃபோன் பண்ணுறாரு, நெல்லை மாவட்டமாக, ஆமாம் நீங்கள் பண்ணீங்களா, பண்ண இது பண்ண, அப்படி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. தவிர இதை பாருங்கள், எங்கள் ஐடி இதை பாருங்கள், வெப்சைட் இருக்கா? இந்த கட்சிக்கு ஒரு வெப்சைட் இருக்கா?
இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை. இந்த கட்சியுடைய நிர்வாகிகள் யார், என்னென்ன பொறுப்பில் யார் யார் இருக்கா, அவங்களுடைய ஃபோன் நம்பர் என்ன, மற்ற விஷயங்கள் இருக்கா? இல்லை.
இப்போ டிஎம்கேக்குனா இருக்கு, என்டிகேக்கு இருக்கு, ஏடிஎம்கேக்கு இருக்கு.
இருக்குது இருக்குது இருக்குது, எல்லா கட்சிக்கும் இருக்குது. அப்புறம் என்ன, மாணவர் அணி இருக்கா, மகளிர் அணி இருக்கா?
கேள்விப்பட்ட மாதிரி இல்லை, தெரியல.
ஒரு கட்சிக்கு முக்கியமான தொழிற்சங்க அணி இருக்கா?
இல்லை, அதை மேடையிலேயே வலியுறுத்தினார்ல திரு ஆதவ அர்ஜுனா, அதை நீங்கள் பாராட்டணும் தானே. மேடையிலேயே தன் தலைவர்கிட்ட, தலைவரே
இந்த மாதிரி பேசுகிறோம்ல, கேட்டு அவர் கேட்பார், என்ன இருக்குது? அவர் அப்போ ஏன் இளைஞர் அணி பற்றி வலியுறுத்தலை, ஏன் மகளிர் அணி பற்றி வலியுறுத்தலை? கேட்டால் நீங்கள் பொறுத்துக்குங்க, நீங்கள் இருங்க, நீங்கள் பாருங்கள், எல்லாம் நடக்கும், கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்றாங்க.
இப்போதானே ஆரம்பிச்சிருக்காங்க, கொஞ்ச நாள் ஆகட்டும்ன்றாங்க. ஆமாம்,
ஏதோ எவ்வளோ கொஞ்ச நாள், கிட்டத்தட்ட 1.5 வருஷம். சின்ன லெட்டர்பேடு கட்சி ஆரம்பித்தா கூட உடனே போட்டுருவோம், எல்லாத்தையும் போட்டுருவோம். இங்கே பொறுப்புக்கா பஞ்சம்? பொறுப்புக்கு பஞ்சமா? ஆளுக்கு பஞ்சம், ஆளுக்கு பஞ்சமா?
இன்னும் ஆளுக்கு பஞ்சமா?
இல்லை இளைஞர் அணின்னு அறிவித்து அது மாநில நிர்வாகி அறிவிங்க, அதுக்கப்புறம் இன்னும் வட்டந்தோறும் வரைக்கும் நிர்வாகிகளை கொண்டு போகணும். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துக்கங்க, 2% கூட ஓட்டு இல்லை.
ஆனால் எல்லாத்துக்கும் நிர்வாகிகள் இருப்பாங்க,
டிஒய்எஃப் எடுத்துக்கங்க, வலுவாக இருக்காங்கல்ல, எஸ்எஃப்ஐ இருக்காங்க, சிஐடியு
சொல்லவே தேவையில்லை.
அப்புறம் எங்கே இருக்கீங்க உங்களுக்கு தொழிற்சங்கம்? கமல்ஹாசனே தொழிற்சங்கம் வச்சுருந்தாருக்கா, பார்ட் டைம் அரசியல்வாதி அவரே வச்சுருந்தார். அதனால் இது சொல்கிறது எப்படி கிரிட்டிசைஸ் ஆகும், எப்படி கிண்டல் ஆகும்?
இல்லை, இப்போ விஜய் கட்சி இன்னும் தேர்தலுக்கு தயார் ஆகலன்றீங்களா? இல்லை வெயிட் பண்ணுறாங்க, ஒரு அலையன்ஸுக்காக வெயிட் பண்ணான்னு எடுத்துக்கலாமா?
அலைன்ஸாக வெயிட் பண்ணால் போயிட்டுருக்கு. நாங்கள் தான் யாருடைய அலைன்ஸ் இல்லைன்றாங்கல்ல, அதையும் சொல்கிறாங்க, நாங்கள் யாருடைய அலைன்ஸ்.
இல்லை, இப்போ கூட சில பேர்கிட்ட நான் பேசும்போது இது அன்அஃபிஷியலாக சொன்னது தான், சீமான்ட்ட ஒரு அப்ரோச்சில் தான் இருக்கிறாங்க, இன்னும் ஒரு டாக்கில் தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
சீமான்கிட்ட இவங்க டாக்கில் இருக்காங்க உண்மை தான். ஆனால் சீமான் இவங்களை ஏற்றுக்கணும்ல.
அவர் பாட்டு ஒரு பக்கம் வேட்பாளர் அறிவிச்சிட்டே போகிறாரு.
ரெண்டு ஒரு பெரிய மேஜர் பிரச்சனை. அவர் அன்றைக்கே சொல்லிட்டாரு, தம்பி 2 கொள்கை வச்சுருக்காரு, நான் வந்து தமிழ் தேசியம், எங்களுக்குள்ளே அந்த முரண் இருக்குன்றாரு. சரி, அதை தாண்டி வேணாம், 1000 முரண்கள் இருக்கும், மதவெறி இதுன்னு சொல்கிறாங்க, பொது சிவில் சட்டம், வக்பு மசோதா பல விஷயங்களில் முரண்படுறாங்க ஏடிஎம்கே. ஆனால் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரு புள்ளியில் இணையிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள்னால் எனக்கு தமிழ் தேசியம் முக்கியம், திராவிடத்தை நான் எதிர்க்கிறேன், ஆனாலும் திமுக வீழ்த்த வேண்டும் என்ற லட்சியத்தில் நாம் ஒன்றிணைவோம் இணைகிறாங்க வச்சுக்கோங்க. யார் தலைமை?
அஃப்கோர்ஸ் சீமான தலைமையாக இருக்க முடியும்.
முடியாதுன்றாங்க. விஜய் தலைமையில் தான்றாங்க. விஜய் ஒத்துக்க மாட்டார், சீமானும் ஒத்துக்க மாட்டார்,
என்னங்க இது எதுக்குமே ஒத்து வரலன்னா அப்புறம் என்ன?
அவ்வளோதான். அதனால தான் இணைய முடியல. சீமான் அவர் வழியை பார்த்துட்டு போகிறாரு. அதனால் இது நடக்காது. அவங்க எதிர்பார்க்குறது இங்கே ஏதாவது பிரச்சனை வந்து இங்கே வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஒருவேளை சொல்லியிருப்பார் குரு சிஷ்யன்ட்ட, தம்பி கொஞ்சம் நேரம் ஒரு மாதிரி இது நான் பார்க்குறேன், கடைசியில் டபால்னு எகிர்றேன், நான் தவிடாகும் போது உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து தவிடாக்கி கொண்டு வந்துடுறேன்.
ம்
வேல்முருகனும் ரெடியாக இருக்காப்புல, அமைச்சிருவான் மக்கள் நல கூட்டணியை, மீண்டும் மக்கள் நல கூட்டணி 2 விஜய் தலைமையில், அன்றைக்கி ஒரு விஜயகாந்த், இன்றைக்கி ஒரு விஜய் அப்படின்னு கூட உருவாகலாம், சொல்ல முடியாது. எதுவும் நடக்கலாம் அரசியலில். நீங்கள் இதுதான் அதுதான்லாம் அரசியலில் சொல்ல முடியாது.
புரியுது. பல விதமான கருத்துக்களை பூடகமாக சொன்னாலும் ரொம்ப யதார்த்தமாக பேசியிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் நிகழ்வுகளை. மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.